இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழில் செம்பருத்தி சீரியலில் வில்லி வனஜா ரோலில் நடிச்சிட்டு வரவங்க தான் லக்ஷ்மி. ஊர்வம்பு லக்ஷ்மி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவங்க அதே டிவியில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட பேரன்பு சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் வீரா சீரியல்லையும் இவங்க ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. பல்வேறு சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களை நடிச்சிட்டு வர லக்ஷ்மி எப்போவுமே இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருந்துட்டு வருவாங்க. அவங்க சீரியலில் வில்லியாக நடிச்சிட்டு வந்தாலும் இன்ஸ்டாவில் எப்போவுமே ஜாலியான ஃபோட்டோ வீடியோக்களை வெளியிட்டுட்டு வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்க ஊ சொல்றியா பாட்டுக்கு நடனமாடி இருக்கிற வீடியோ சமீபத்தில் ரொம்பவே வைரலாகி இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது ஊர்வம்பு லக்ஷ்மி அவங்களுடைய மகன் ஃபோட்டோவை வெளியிட்டு நெகிழ்ச்சியாக பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.